Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான whatsapp வந்திருக்கிற ரெண்டு new update பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு அப்டேட்டுமே ரொம்ப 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 நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அது என்ன update அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிற அந்த ரெண்டு அப்டேட்டில் ரெண்டாவது update நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதை மிஸ் பண்ணிடாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் update என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட whatsapp ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த update வந்துட்டு நீங்கள் whatsapp open பண்ணணும்னு உங்களுக்கு வந்து தெரியாது. லைட்டாக கீழே வந்து ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா ஆல், அன்ரீட், ஃபேவரட், குரூப்ஸ் இந்த மாதிரியான new update வந்து கொடுத்துருக்காங்க. இந்த update எதை பேஸ் பண்ணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா whatsapp business ஆப்பில் பார்த்தீங்கன்னா லேபிள்ஸ் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இப்போது நமக்கு வந்து ஏதாவது காண்டாக்ட், நம்ம வந்து காண்டாக்ட்ஸை வந்து செப்பரேட் பண்ணி வைக்கிறதுக்காக இல்லை குரூப்ஸை வந்து செப்பரேட் பண்ணி வைக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த லேபிள்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே கான்செப்டில் தான் whatsappலேயும் வந்து நார்மல் whatsappலேயும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆல், அன்ரீட், ஃபேவரட், குரூப்ஸ்ன்னு டிஃபால்ட்டாகவே சில செக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது எக்ஸ்ட்ரா செக்ஷன் நீங்கள் ஆட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் ஆல் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் whatsappல இருந்து நீங்கள் யாருக்காவது எந்த காண்டாக்டுக்காவது நீங்கள் சேட் பண்ணிருக்கீங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏதாவது யாராவது சேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் க்ரியேட் பண்ண குரூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு குரூப்பில் ஆட் ஆகிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி எல்லாமே ஆல் ஆப்ஷனில் இருக்கும், சரிங்களா? இதை நீங்கள் தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ அன்ரீட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து டிஃபால்ட்டாகவே அவங்க செக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் whatsappல வந்திருக்கிற நீங்கள் ரீட் பண்ணாத மெசேஜஸ் எல்லாமே இங்கே வந்து இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு whatsappல ஏதாவது இம்பார்ட்டண்டான மெசேஜஸ் வருது அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ண சான்ஸே இல்லை, சரிங்களா? நீங்கள் அன்ரீடுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் எந்தெந்த மெசேஜை பார்க்கலையோ அதை வந்து நீங்கள் இங்கே வந்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அண்ட் அதே மாதிரி ஃபேவரட், ஃபேவரட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச அண்டு உங்களுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டண்டான ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட கான்டாக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபேவரட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட்டு ஃபேவரட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே ஆட் டு ஃபேவரட்ஸ் அப்படின்ட்டு பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்கள் மொபைல் காண்டாக்டில் இருக்கிற எல்லா காண்டாக்ட்ஸ் லிஸ்ட்டுமே இங்கே வந்து ஷோ ஆகும். இதில் உங்களுக்கு பிடிச்ச அண்டு இம்பார்ட்டண்டான காண்டாக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து செலக்ட் ஆகிடும். மேலே வந்து செலக்ட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேவரட்டான காண்டாக்ட்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்க அந்த க்ரீன் கலர் டிக்கைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கு வந்து அவங்களோட காண்டாக்ட்ஸ் வந்து அங்கே வந்து ஸ்டோர் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நான் ரெண்டு காண்டாக்ட் செலக்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஆனால் ஒரு காண்டாக்ட் தான் அங்கே வந்து ஷோ ஆகுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காண்டாக்டில் இருந்து மட்டும்தான் எனக்கு வந்து மெசேஜஸ் வந்திருக்குது, இன்னொரு காண்டாக்ட்லேருந்து எனக்கு வந்து எந்த சேட்டுமே வரல. ஃப்யூச்சரில் வந்துட்டு அவங்க நமக்கு சேட் பண்ணாங்க அப்படின்னா அது ஃபேவரட்ஸில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். நான் இதுலேயே லைவாக காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ அந்த செகண்ட் காண்டாக்ட்லேருந்து எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஸோ அதை வந்து ஈஸியாகவே ஃபேவரட்ஸ்லேயே நான் வந்து செக் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான இம்பார்ட்டண்டான காண்டாக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபேவரட்டில் ஆட் பண்ணிக்க முடியும். ஆலில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் அன்வான்ட் காண்டாக்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ இதில் ஃபேவரட்டில் உங்களுக்கு பிடிச்ச காண்டாக்டை மட்டும் நீட்டாக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு குரூப்பு. உங்கள் whatsapp இருக்கிற எல்லா குரூப்ஸுமே அங்கே வந்து சேவ் ஆகிருக்கும். சரிங்களா? இதுக்கு தனியாக நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஆல் செக்ஷனில் இருக்கிற குரூப்ஸு மட்டும் தனியாக செப்பரேட் பண்ணி குரூப்ஸில் வந்து அவங்க ஷோ பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா செக்ஷன் வந்து எதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன். ஸோ அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணோன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் நீங்கள் வந்து ஆட் பண்ண போகிற அந்த செக்ஷனுக்கு என்ன நேம் வந்து கொடுக்க போகிறீங்களோ அந்த பேரை லிஸ்ட் நேம் அப்படிங்கிற அந்த டேஷில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபேமிலி அப்படின்னு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு அந்த செக்ஷனில் என்னென்ன காண்டாக்ட்ஸ் நான் ஆட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத காண்டாக்ட்ஸ் ஆர் குரூப் எதுவானாலும் எதுவாக இருந்தாலும் ஓகே. கீழே வந்து ஆட் பீப்புள் ஆர் குரூப்ஸ்ன்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணி நம்ம எந்த காண்டாக்ட்ஸை ஆட் பண்ண போகிறோமோ அந்த காண்டாக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணாலே போதும். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த டிக் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த காண்டாக்ட் வந்து செலக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு கீழே க்ரியேட் லிஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அந்த அந்த செக்ஷன் வந்து உங்களுக்கு உங்களோட whatsapp வந்து ஆட் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி எத்தனை செக்ஷன் வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சுக்க முடியும். கண்டிப்பாக இந்த update வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த update உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் செகண்ட் update என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அகைன் whatsapp ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ whatsapp நீங்கள் யாருக்காவது மெசேஜ் பண்ணோம் அப்படின்னா அந்த கான்டாக்ட்ஸை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு உங்களோட மொபைலில் வந்து சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் whatsapp வந்து அவங்களுக்கு சேட் பண்ண முடியும் இல்லையா? இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், டபிள்யூஏ ஸ்லாஷ் அப்படின்னு போட்டு அவங்களோட காண்டாக்ட் நம்பரை ஜஸ்ட்டு நம்மளோட காண்டாக்டில் வந்துட்டு சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணி நம்ம மெசேஜ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போது இது எதுவுமே தேவையில்லை. டேரெக்டாக whatsapp அவங்க நம்பரை டைப் பண்ணியே அவங்களுக்கு சேட் பண்ண முடியும். சரிங்களா? இந்த update ரொம்ப ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான update. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அந்த கீழே இருக்கிற ப்ளஸ் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் இருக்க எல்லா காண்டாக்ட்ஸுமே இதில் வந்து ஷோ ஆகுது இல்லையா? ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த செலக்ட் காண்டாக்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த சர்ச் பாரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா அந்த சைடில் இருக்கிற அந்த கீபேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி நம்பர் டைப் பண்ணுற மாதிரியான கீபேட் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த கீபேட்லேருந்து டேரெக்டாக நீங்கள் எந்த நம்பருக்கு வந்து சேட் பண்ணணுமோ அவங்களோட காண்டாக்ட் நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணாமலே ஸோ இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணலாம். இந்த கீபேட் யூஸ் பண்ணி நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா மேலே அந்த காண்டாக்ட் வந்து ஷோ ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறமா பக்கத்தில் க்ரீன் கலரில் சேட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக உங்கள் மொபைலில் அந்த காண்டாக்டை சேவ் பண்ணாமையே அவங்களுக்கு நீங்கள் சேட் பண்ணிக்க முடியும். சரிங்களா?
இந்த update கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு அப்டேட்டில் உங்களுக்கு எந்த update பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த update உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத அப்படியே கமெண்ட்ஸில் தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா?